சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு சீரே இல்லாத இந்த ஐம்புலன்களால் முந்தையான காலமெல்லாம் உன்னை எய்திடாத மூர்க்கன். சி ஒருத்தனுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன், சிந்தையால் நடக்கிறதுன்னு, மனம் வாக்கு காயம்னு மூணு விஷயத்தினால நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்த்துட்டோம். அதனால் மறுபடியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தெளிவாக பிரித்தாலே போதும். சிந்தை, செய்கை, கேள்வி. நாம் ஒரு விஷயத்தை கேட்டோம்னா நல்ல விஷயத்தை கேட்கும் பொழுது அதை நல்லது மாதிரியே பாவிச்சுப்பாங்க சில பேர். கெட்ட விஷயம்னும் போது கெட்டதாகவே பாவிச்சுப்பாங்க. சில பேருக்கு சொல் புத்தியாவது இருக்கணும், சுய புத்தியாவது இருக்கணும். சுய புத்தின்னு ஒன்று இருந்தால் சிவன்றது உள்ள தானாக நுழையும். சொல் புத்தின்னு இருந்தால் நான் சொல்கிறத கேட்டாவது சிவத்தை அன்பாக பிடிக்கும். சிந்தை என்றது சிந்தை செல்லும் ஏய வாக்கினால், நம்ம மனசால போய் பார்க்க முடியாது. மனதுக்கு அப்பாற்பட்டவன் சிவபெருமான். நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் தினைத்தனையும் மாவதில்லை சொல்லலாவ கேட்பவேன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். அதனால் இந்த சிந்தை செய்கை, நாம் செய்யக்கூடிய செய்கை கர்மான்னு பேர் இதுக்கு. இந்த கர்மாவுக்கு ரெண்டு பேர், முன்வினை, இப்போ நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வினை, ரெண்டு வினை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, வள்ளுவருடைய வாக்கு. தொல்லை இரும் பிறவிச் சூழும் தலை நீக்கின்னு திருவாசகத்தினுடைய முதல் வார்த்தை சொல்லுவாங்க. அப்போ சிந்தை நாம நினைச்சு பார்க்கறது, மனசால பண்றது. செய்கை உடம்பால பண்றது. இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களால சரீரம் செய்யக்கூடிய பாப கர்மாக்கள் வந்து சேரும். இந்த பாவத்தை பஞ்சமா பாதகம்னு சொன்னாங்க. இந்த பஞ்சமா பாதகம் அஞ்சித்துக்கும் சொப்பனா, சுழுத்தி, ஜாக்கிரதா, துரியா, துரியாதிதான்னு பஞ்ச அவஸ்தைகளால் பிரிச்சாங்க. காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் என்ற ஆறு குணத்தால் அதை கூறு போட்டாங்க. புலன்கள் ஐந்து, பொறிகள் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்துன்னு இருபது அங்கங்களால் பிரிச்சாங்க. இப்படி இருபது இருபது அஞ்சு ஆறு நாலு அந்தகரணங்களால் மனம் புத்தி சித்த அகங்காரங்களால் கொடுத்தாங்க. இந்த சிந்தைன்ற ஒன்றுக்கு இவ்வளவு விஷயத்த சொன்னாங்க. செய்கைன்றது நம்ம சரீரத்தில் செய்யக்கூடிய கர்மாக்கள். இது நல்வினை தீவினைன்னு ரெண்டு. நன்றும் தீதும் பிறன் தர வாரா, நாமளா வர வச்சுக்கிறது. ஆசையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம்ன்றா போல நாம பார்த்து வர வச்சுக்கிறது தான் நல்லது கெட்டது. சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு, நீ பேசுற பேச்சு ஆறங்கல நாக்கு ஆறடி மனுஷனையே அழிச்சுடும். ஒரு மனிதனுடைய அளவுகோல் அவனுடைய பேச்சு. அவன் எப்பேற்பட்டவன்றத அவன்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேச்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசக்கூடாது, பேச்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா அவன் தகுதி தராத்தரத்தை எடை போட்டுடலாம். சி, இது அல்ப நாயி, இது உயர்வான மனிதன், இவன் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறான், இதை நாம் எல்லாத்தையுமே எடை போட்டுடலாம். ஆறங்கல நாக்குக்கு ஆறடி மனுஷனுடைய தன்மையை காமிக்கக்கூடிய தன்மை வாக்கு. அது இல்லாத சீரே இல்லாத இந்த ஐம்புலன்கள். நான் வந்து சிவத்தை பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவனையே பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அவனை பற்றியே கேட்கணும்னு ஆசைப்படுறேன், அவனையே உள்ள நுகரணும்னு ஆசைப்படுறேன். அவனை பற்றின மனசு எல்லாமே அவனுக்காகவே சரணாகதியாக இருக்கணுன்ற. ஆனால் என் பேச்சுக்கு மாறி நடக்குது இந்த சீர்கெட்ட உடம்பு. அதனால் சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கன். இந்த மாதிரி ஜென்மத்தை வச்சுக்கிட்டு வளாத்தரனே. வெந்து ஐயா நான் விழுந்திலேன். செத்து போன பணத்துக்கு சமானமாக நான் எதுக்கு பூமியில் வாழணும் சிவன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம். இதெல்லாம் நான் சொல்லலை, மணிவாசக பெருமா சொல்றார். முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன், வெந்து ஐயா விழுந்திலேன், உள்ளம் வெல்கி விண்டிலேன். உன்னை நினைக்காத இந்த மனசை வெட்டி கடாச தெரியல, இதுவும் கூட உழண்டுகிட்டு இருக்கிறேன். உள்ளம் வெல்கி விண்டிலேன். எந்தையாய நின்னை இன்னுமா எய்தலுற்று இருப்பேன். நாளைக்கு பிடிச்சிக்கலாம், நாலுலேருந்து நான் சீராக இருக்கிறேன், நாலுலேருந்து சீராக இருக்கிறேன், நாலுலேருந்து சீராக இருக்கிறேன்னு இப்படியே என் காலமெல்லாம் வீணாக போகுது. இதை நான் என்ன பண்ணட்டும், என்ன செய்யட்டும்? அப்போ என்னைக்கு தான் நான் உன்னை திடமாக பிடிக்கிறது? அப்படி பிடிக்க முடியாதது நான் என்ன ஜென்மமாக இருப்பேன்? ஓ, இரும்பு தான் இப்படி இருக்கும். ஆனால் துருப்பிடிச்ச இரும்பு கூட சிவன்ற உன்னதமான ஒரு பொருள்கிட்ட சேரும் பொழுது, காந்தகத்தாண்ட உராயும் பொழுது அதுவும் காந்தகமாக மாறுது. அப்போ என் நெஞ்சு இரும்பாக கூட இருக்கட்டும், வஞ்சனா கூட நான் இருக்கட்டும், என்னை மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு இல்லையாப்பா அப்படின்னு தன்னை அப்படியே ஒப்படைக்கிறார். இரும்பு நெஞ்ச வஞ்ச என்னை ஆண்டு கொண்டது நின்னத்தால் கரும்பு மட்டு வாய் மடுத்து என்னை கலந்து போகவும்.
அந்த சிவன் என்னை விட்டு பிரிஞ்சது அப்புறமும் நெருப்பும் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் விழுந்து சாகலை. அந்த நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா, கணவன் செத்துட்டான்னு வச்சுக்கோ, மனைவி உடங்கட்டை ஏறிடுவா நெருப்பில் குதிச்சு. என் கணவனாகிய சிவத்தை பிரிஞ்சு நான் வாழறேன். நெருப்புமுண்டு யானுமுண்டு இருந்ததுண்டதாயினும் எனக்கு விருப்பம் உண்டு. சிவங்கிட்ட எனக்கு விருப்பம் இருக்குது. இதை வாயில மட்டும் சொல்லிக்கின்னு செயல்பாட்டில் கொஞ்சம் கூட செய்யாத வாழ்ந்தா நின் கண் என் கண் என்பதென்ன இச்சையே, இது என்ன ஆசனே தெரியலையே, சீர்கெட்டு போயிருக்குது சிந்தனை அப்படின்னு இந்த ஆனந்தத்தில் அழுத்துதல், அந்த ஆனந்தத்தில் அழுத்துதலை அற்புதமான முறையில் இந்த பதிகத்தை முடிக்கிறார். அடுத்து நாம் ஆனந்த பரவசத்தை பார்க்க போகிறோம். சிவா ஆக சிவத்துக்காக வாழணும், சிவமா வாழணும், சிவமேனு வாழணும், சிவனாகவே வாழணும், சிவன்ற சிந்தனையோடு வாழணும். சிவனோடு ஒக்கும் தெய்வம் இங்கு தேடினும் ஒன்றுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவருமே இல்லை. புவனம் கடந்து அன்று பொன்னொலி மின்னும் தவணச் சடைமுடி தாமரை யானையே எப்படின்றத ஆனந்த பரவசத்தில் பார்க்கலாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.